Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord. அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் நமக்கு இன்னொரு நாளை, ஓய்வு நாளை காண செய்து கொடுத்த கிருபைக்காக அவர் நன்றிதத்தோடு ஸ்தோத்தரிப்போம், துதிப்போம். ஒவ்வொரு நாளும் அவருடைய சுத்த கிருபை நாம் நிற்பதும் நிர்மூலம் ஆகாமல் இருப்பதும் அவருடைய சுத்த கிருபை. இன்று உங்களோட தியானத்துக்காக பகிர்ந்து கொண்ட ஜீவனுள்ள ஒரு தலைப்பு, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ? கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ? வார்த்தைக்கு முன்பாக கடந்து செல்வதற்கு முன்பாக நம்ம ஜெபத்தோடு கடந்து செல்லும். கர்த்தர் நம்மோடு கூட ஈடுபடுவாராக. சர்வ வல்லமையுள்ள தேவனே, என் தகப்பனே, இந்த ஜீவனுள்ள வார்த்தை, உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தை கொடுப்பதற்கு நான் ஏமாத்திரம் ஆண்டவரே. என் சுயம் இன்று சாகட்டும் ஆண்டவரே. ஆவியானவரே பேசுவீராக ராஜா. நீரே பேசும் ஆண்டவரே. வார்த்தைகள் ஆண்டவரே இருபுறம் கருக்குள்ள பட்டயமாய் கடந்து செல்லட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு இருதயத்தையும் குடும்பத்தையும் ஆண்டவரே இன்று நீ தொடப்போவதற்காக நன்றிதத்தோடு ஸ்தோத்தரிக்கிறேன், துதிக்கிறேன். நீரே வல்லமையாக இடப்படும் ஆண்டவரே. வார்த்தைகள் ஆண்டவரே என் சுயம் செத்து ஆண்டவர் நீரே ஆண்டவரே ஆவியானவரே பேசுவீராக ராஜா. அப்படி செய்யப்போத கிருபைக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ? எண்ணாகமம் 11ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ? என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று நீ இப்போது காண்பாய் என்றார். கர்த்தர் மோசேயிடம் ஏன் இந்த வார்த்தையை அவர் சொன்னார்? மோசே என்ன செய்தார்? எதற்காக இந்த வார்த்தையை கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ என்று மோசேயிடம் கர்த்தர் சொல்கிறார்? இந்த அதிகாரத்தில் 11ஆம் அதிகாரத்தில் தொடங்கும் முன்னே, தொடங்குவதற்கு முதல் 2 அதிகாரமே சிலரை கர்த்தர் அக்னியால் பட்சிக்கிறார். இஸ்ரேல் ஜனங்கள் மறுபடியும் முறுமுறுக்கிறார்கள்.
எதற்காக முறுமுறுக்கிறார்கள்? இறைச்சிக்காக முறுமுறுக்கிறார்கள். அவங்க எதை நினைக்கிறாங்க? அடிமைத்தனத்தில் இருந்தபோது அவங்க உண்டின காய்கறிகள் எல்லாவற்றையும் அவங்க நினைத்து பார்க்கிறார்கள். கிரயம் இல்லாமல் கிடைத்ததை அவங்க நினைத்து பார்க்கிறார்கள். கர்த்தர் மன்னாவை கொடுத்தார். மன்னா அவங்களுக்கு திகட்டி போயிடுச்சு. அதனால அவங்க ருசி பார்க்கிறார்கள், ருசி கேட்கிறார்கள், இறைச்சியை கேட்கிறார்கள். கர்த்தர் 10 வாதைகளை உண்டு பண்ணி அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து மேகஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பம்னாலும் வழி நடத்தி செங்கடலை இரண்டாக பிளந்து வட்டாந்தரையில் நடக்க வைத்து பார்வோன் சேனை முழுவதும் அழித்து எவ்வளவு அற்புதங்கள் அடையாளங்கள் செய்தார். பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் கர்த்தர் செய்த அந்த வல்லமையான காரியத்தை, அந்த ஜீவனுள்ள காரியத்தை அவங்க மறந்து அழிந்து போற காரியத்தை இறைச்சிக்காக முறுமுறுக்கிறார்கள். இந்த முறுமுறுப்பை மோசே அவர்களிடத்தில் அவர்கள் கொண்டு போய் முறுமுறுக்கிறார்கள். மோசே இடத்தில் மோசேக்கு இது மிகவும் மிகவும் பாரமா இருக்கிறது, ஒரு உபத்திரமா இருக்கு. கர்த்தரை நோக்கி அவர் வேண்டுகிறார், விண்ணப்பம் பண்ணுகிறார், கிருபையினால் என்னை ஆண்டவரே இப்போதே என்னை கொன்று போடும், இந்த மகா பெரிய உபத்திரம் எனக்கு பெரிய பாரமா இருக்கிறது என்று கர்த்தரை நோக்கி அவர் சொல்கிற வார்த்தைகள் நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஒரு நெருக்கப்பட்ட சூழ்நிலை, மோசேக்கு பெரிய ஒரு பாரம் அது. அதனால் அவர் கர்த்தரிடத்தில் மன்றாடுகிறார். கர்த்தர் மோசேயிடத்தில், நீ தெரிந்து வைத்திருக்கிற 70 பேரை தலைவர்களையும் மூப்பர்களையும் பிரித்தெடுத்து உன் மேல் இருக்கிற ஆவியை அவள் மேல் ஊற்றுகிறேன். அது மட்டுமல்ல, இறைச்சி காடைகளை கர்த்தர் ஒரு நாள் அல்ல, 2 நாள் அல்ல, 5 நாள் அல்ல, 10 நாள் அல்ல, 20 நாள், ஒரு மாதம் முழுவதும், ஒரு மாதம் முழுவதும் உங்கள் மூக்கின் வழியாய் வந்து திகட்டி போகும் வரைக்கும் உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்கிறார். கொடுத்தார். திகட்டி போறவருக்கு மூக்கின் வழியா வந்து திகட்டி போறவருக்கும் கொடுப்பேன் என்று சொன்னார். ஆனால் மோசே கர்த்தரிடத்தில் சொல்கிறார், நாங்கள் 6 லட்சம் பேர், எங்களிடத்தில் உள்ள ஆடு மாடுகள் போதுமோ, சமுத்திரத்தில் இருக்க மச்சங்கள் போதுமோ என்று கர்த்தரிடத்தில் ஒரு கேள்வி கேட்கிறார். சந்தேகத்தின் கேள்வி. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. மோசே மூலியமா தான் கர்த்தர் எல்லா வாதைகளும் கொண்டு வந்து பெரிய அற்புதம் செய்தார், அடிமைத்தனம் விடுவித்தார். 40 நாள் மோசே அவர்கள் கர்த்தரோடு இருந்தார், அவருடைய சந்நிதியில் சீனாய் மலையில் இருந்தார். ஆனால் அவர் கேள்வி கேட்கிறார் இந்த இடத்தில் கர்த்தரிடத்தில், எங்களிடம் இருக்கிற ஆடு மாடுகள் போதுமோ?
சமுத்திர மச்சங்கள் போதுமோ? கர்த்தர்கிட்ட கேள்வி கேட்கிறார். அதனால் கர்த்தர் சொல்லுகிற ஒரு ஜீவனுள்ள ஒரு வார்த்தை, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ, அவர் ஆசீர்வதிக்காதபடி குறுகி இருக்கிறதோ, என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று நீ இப்போது காண்பாய் என்று மோசே அவரிடத்தில் கர்த்தர் சொல்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த இஸ்ரேல் ஜனங்கள் அந்த காடைகளை சேர்த்து வைக்கிறார்கள். கர்த்தர் நான் ஒரு மாதம் முழுவதும் கொடுப்பேன் என்றாலும் அவங்க இச்சித்தார்கள், சேர்த்து வைத்து அதை உண்டார்கள். ஆனால் கர்த்தர் பாருங்க, அது அவங்க பல்லில் இடுக்கில் இருக்கும் அந்த கறி தின்பதற்கு முன்பாகவே கர்த்தர் பெரிய வாதையை உண்டு பண்ணி அவர்களை அழித்து போடுகிறார். நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் சொல்கிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது, அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். அதுதான் இங்க நடந்தது. நீதிமொழி 18:21 வசனப்படி மரணமும் ஜீவனும் எங்க இருக்குது? நாவின் அதிகாரத்தில் இருக்குது. இந்த நாவினால் அழிந்து போற காரியத்தை இஸ்ரேல் ஜனங்கள் நினைத்து பார்க்கிறார்கள், சிந்தித்து பார்க்கிறார்கள், முறுமுறுக்கிறார்கள். ஜீவனுக்குரிய காரியங்களை அவங்க நினைத்து பார்க்கல. அதில் பிரியப்பட்டார்கள், இறைச்சியில் பிரியப்பட்டார்கள், அதனால் அது பலன் அடைந்தார்கள். மரணம் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறார்கள், அதில் கனியை புசிப்பார்கள். அந்த கனிதான் புசித்தார்கள். யார் யார் இச்சித்தார்களோ அனைவரும் வாதையினால் மாண்டு போனார்கள். அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய கை என்றுமே குறுகி போனதில்லை. அவங்க நினைத்து பார்க்கல ஆசீர்வாதத்தை. கர்த்தர் வல்லமையாக அவர்களை அடிமைத்தனத்தில் விடுவித்ததை. நம்ம வாழ்க்கையிலும் கர்த்தர் எவ்வளோ நன்மைகள் செய்திருக்கிறார். எவ்வளோ நன்மைகள் எண்ணி முடியுமா? நன்மைகளை எண்ணி முடியாது. எண்ணி முடியாத நன்மைகள் ஆயிரம் நாவுகளும் போதாது அதற்கு நன்றி சொல்ல. ஆனால் சந்தேகம் நமக்குள் இருக்கிறது. ஒரு பிரச்சனை வரும்போது, ஒரு வியாதி வரும்போது, ஒரு இழப்பு வரும்போது, நெருக்கம் வரும்போது, பாரம் வரும்போது மோசே அவர்களுக்கு வந்தது. ஒரு பாரம் வந்தது, ஒரு நெருக்கம் வந்தது. கர்த்தரே நோக்கி ஒரு சந்தேகத்தின் கேள்வி கேட்கிறார். இது போதுமோ? இந்த ஆடு மாடுகள் போதுமோ? சமுத்திர மச்சங்கள் போதுமோ? கேள்வி, சந்தேகத்தின் கேள்வி. நம்ம வாழ்க்கையிலும் இருதயத்திலும் எண்ணங்களிலும் சிந்தைகளிலும் சந்தேகத்தின் கேள்வி கர்த்தரிடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்கும். சூழ்நிலை நிமித்தம், போராட்டத்தின் நிமித்தம், வாதையின் நிமித்தம், நம்முடைய நெருக்கத்தின் நிமித்தம், வியாதியின் நிமித்தம், துன்பத்தின் நிமித்தம், தேவையின் நிமித்தம் எவ்வளவோ நம்ம சந்தேகப்படுகிறோம்.
சந்தேகப்படாமல் இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் இது அவிசுவாசம் கிடையாது. இந்த சந்தேகம்ன்றது நம்பிக்கை குலைச்சல் வரும். நம்பிக்கை குலைச்சல் அவிசுவாசத்தை கொண்டு வரும். முதலாவது இந்த சந்தேகத்தை நம்ம இருதயத்திலிருந்து, நம்ம சிந்தையிலிருந்து எடுக்கணும் பிரியமானவர்களே. கர்த்தர் கேள்வி கேட்க முடியும். அவருடைய கை குறுகி இருக்கிறதோ? அவர் எல்லாவற்றையும் தர வல்லவராக இருக்கிறார். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 14, 15, 19 வசனங்கள், 3 வசனங்கள் அருமையான வசனங்கள். நாம் எதை ஆகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே நாம் அவர் மேல் கொண்டிருக்கிற தைரியம். நாம் எதை கேட்டாலும் அவர் கேட்கிறார் என்பதை நாம் உணர்ந்தோமானால், நாம் எதை கேட்டாலும் அவர் கேட்கிறார் என்பதை உணர்ந்தோமானால் அவரிடத்தில் கேட்பதை நாம் பெற்றுக்கொள்ளோம் என்று நம்ம உணர்ந்திருக்கிறோம். நம்ம எதை கேட்டாலும் அவர் நம்ம தர வல்லவராக இருக்கிறார், அவர் சித்தத்தின்படி. இது அவர் சித்தம் இல்லை. ஆனால் முறுமுறுத்தார்கள், அந்த கனியை புசித்தார்கள், மரத்தின் கனியை புசித்தார்கள். மரணம் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. கர்த்தருடைய கை என்றுமே குறுகி போனதில்லை பிரியமானவர்களே, என்றுமே குறுகி போகாது. நாம் தேவனால் உண்டாயிருக்கிறோம் என்றும் உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்றும் அறிந்திருக்கிறோம். 1 யோவான் 5:19 வசனப்படி நாம் தேவனால் உண்டாயிருக்கிறோம், உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறதும் அறிந்திருக்கிறோம். கர்த்தருடைய கை என்றுமே குறுகி போனதில்லை பிரியமானவர்களே. சூழ்நிலை வரும், சந்தேகப்படாதீர்கள். சந்தேகத்தோடு கேள்வி கேட்காதீர்கள். இது நடக்குமோ நடவாதோ, இந்த ஆசீர்வாதம் வருமோ, இந்த வேலை வருமோ, இந்த வியாதி குணமாகுமோ, சந்தேகத்தோடு கேட்கவே கேட்காதீங்க பிரியமானவர்களே. அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. தேவனால் எல்லாம் கூடும். யோபு 42:2 சொல்லுகிறது. 42:2 யோபு அருமையாக சொல்கிறார். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்று அறிந்திருக்கிறேன். சகலத்தையும் செய்ய வல்லவர் அவர். அவர் செய்ய நினைத்தது ஒரு காலம் ஒரு நாளும் தடைபடாது பிரியமானவர்களே, ஒரு காலம் தடைபடாது. ரோமர் 8ஆம் அதிகாரம் 14, 15 வசனங்கள் ரொம்ப அருமையான வசனங்கள் பிரியமானவர்களே. அந்தபடி மறுபடியும் பயப்படுவதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுபாவத்தின் ஆவியை பெற்றிருக்கிறீர்கள். அடிமைத்தனத்தை குறித்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. போராட்டம் வரும், நிந்தை வரும், கஷ்டம் வரும், நெருக்கம் வரும், வியாதி வரும், இழப்பு வரும், எல்லாம் வரும். இந்த உலகத்தில் அனைத்தும் வரும் நமக்கு.
ஆனால் நமக்கு தேவன் அவர் கை என்றுமே குறுகி போகாது. ஒரு காலம் ஒருபோதும் குறுகி போகாது. இது நடக்குமோ? நிச்சயமா நடக்கும், நிச்சயமா நடக்கும். கர்த்தர் ஆசீர்வதித்தே தீருவார். ஆனால் ஜீவனுக்குள்ள பாதையை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அழிவுக்குரிய பாதை அல்ல. மரணம் ஜீவன் நாவின் அதிகாரம். நம் நாவின் அதிகாரத்தில் எல்லாமே இருக்குது. நாம் எப்படி பேசுகிறது, நாம் எப்படி சிந்திக்குது, நம்ம இதயம் எப்படி சிந்திக்குது, இருதயம் எப்படி சிந்திக்குது, எப்படி நம்ம தியானிக்கிறோம். நாம் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம் என்றும் ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவிகளோடு கூட சாட்சி கொடுக்கிறார். 8:16 ரோமர். பிரியமானவர்களே, நம்முடைய ஆவியோடு சாட்சி கொடுக்கிறார். கர்த்தர் கை ஒரு நாளும் குறுகி போகாது பிரியமானவர்கள், ஒரு நாளும் குறுகி போகாது. ஏசாயா 59ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, உன் மேல் இருக்கிற என் ஆவியையும் நான் உன் வாயில் அருளி என் வார்த்தைகளும் இன்று முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது எனக்கும் அவர்களும் கூட இருக்க உடன்படிக்கை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒருபோதும் கர்த்தர் கைவிடாத தேவன். எல்லா காரியத்தையும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஒருபோதும் விலகவும் மாட்டார், கை விடவும் மாட்டார். அவர் கை என்றுமே குறுகி போனதில்லை பிரியமானவர்களே, குறுகி போகவே போகாது. சங்கீதம் 22ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம், உபத்திரவுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமா எண்ணாமலும், உபத்திரவத்தை அவர் அற்பமா எண்ண மாட்டார், அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடையில் அவனை கேட்டருளினார். மனிதர்கள் உபத்திரப்பட்டார் அற்பமாய் எண்ணுவாங்க. ஒரு பிரச்சனை போய் நின்னா நம்மளை அற்பமாய் எண்ணுவாங்க. ஒரு பண தேவைன்னு நின்னா அற்பமாய் எண்ணுவார்கள், அருவருப்பார்கள், முகத்தை மறைத்துக் கொள்வார்கள். ஆனால் கர்த்தர் அவர் அருவருக்கிற தேவன் அல்ல. உபத்திரத்தை அவர் அப்பமா எண்ண மாட்டார், அருவருக்க மாட்டார், முகத்தையும் மறைக்க மாட்டார். அவர் நோக்கி கூப்பிடும் போது அவர் கேட்கிற தேவனா இருக்கிறார். அவர் கை என்றுமே குறுகி போகாது பிரியமானவர்களே. எந்த சூழ்நிலையும் குறுகி போகாது, எந்த சூழ்நிலையும் குறுகி போகாது. எதை குறித்தும் சோர்ந்து போகாதீங்க. இது நடக்குமோ நடவாதோ என்று கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்காதீங்க. வார்த்தை மரணம் ஜீவனும் நாவின் அதிகாரம். நம்முடைய நாவின் அதிகாரத்திலாம் இருக்கு எல்லாமே. மரணம் வேணுமா ஜீவன் வேணுமான்னு நாவின் அதிகாரத்தை நம்ம ஜீவனை தேடும் போது உலகத்துடைய எல்லா ஆசீர்வாதமும் தேவன் தர வல்லவராக இருக்கிறார்.
யோவேல் 3:16 அருமையாக சொல்வது பிரியமானவர்களே, கர்த்தர் சியோனிலிருந்து கர்ஜித்து எருசலேமிலிருந்து சத்தமிடுவார், வானமும் பூமியும் அதிரும். தம்முடைய ஜனத்துக்கு அடைக்கலமும் இஸ்ரேல் புத்திரருக்கு அரணான கோட்டையுமா இருப்பார். ஆமென். பாருங்க, கர்த்தர் சியோனிலிருந்து கர்ஜிப்பாராம், எருசலேமிலிருந்து சத்தமிடுவார், வானமும் பூமியும் அதிரும். ஆனால் தம்முடைய ஜனத்துக்கு அவர் எப்படி இருக்கிறார்? அரணான கோட்டையுமா இருக்கிறார், அடைக்கலமாகவும் இருக்கிறார். அவருடைய கை குறுகி போகவே போகாது பிரியமானவர்களே. நீதிமொழிகள் 3:5 5-6 சொல்லுது, உன் சுய புத்தி மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்போது பாதைகளை செவைப்படுத்துவார். சுய புத்தியிலே சாயக்கூடாது. சுய புத்தியில் சாய்வதனால்தான் நாவின் அதிகாரத்தில் மரணத்தின் சந்தேகின் வார்த்தைகள் நம் வாயிலிருந்து வருகிறது. தேவையற்ற சிந்தனை சிந்திப்பதனால்தான் நம்முடைய நாவின் அதிகம் அழிவுக்குரிய நாவின் வார்த்தை கேள்வி கேட்கிறோம், சந்தேகப்படுற நாவு நம்முடைய இருதயத்தில் வருகிறது, நம் சிந்தையில் வருகிறது, எண்ணங்கள் வருகிறது, வார்த்தையில் வருகிறது. நம்மளால் பாசிட்டிவாக பேச முடியாது, நெகட்டிவாக பேசிக்கொண்டே இருப்போம். இதுதான் கர்த்தர் மோசே சந்தேகம் வந்தது, சூழ்நிலை நிமித்தம் மோசேக்கே சந்தேகம் வந்தது பாருங்க. கர்த்தருடைய 40 நாள் கூடவே இருந்தார், முகமுகமாய் பார்த்த ஒரு மோசே அவர்கள். அவர் முன்னும் யாரும் இல்லை, பின்னும் யாரும் கிடையாது. அப்படிப்பட்டவர் கர்த்தரை நோக்கி கேட்கிறார், இது போதுமா, இது போதுமா, ஆடு மாடுகள் போதுமா, சமுதிர மச்சங்கள் போதுமா அப்படின்னு கேட்கிறார் கர்த்தரை நோக்கி. கர்த்தர் அதுதான் சொல்றார், என் கை குறுகியிருக்கிறதோ மோசையே, என் கை குறுகியிருக்கிறதோ, என் வார்த்தைப்படி நடக்குமோ நடவாதோ என்று இப்போ நீ காண்பா என்றார். செய்தார், சொன்னதை செய்தார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய கை என்றுமே குறுகி போகாது. பிரியமானவர்களே, என்றுமே குறுகி போகாது. ஏசாயா 45ஆம் அதிகாரம் 2, 3, 4 வசனங்கள். உனக்கு முன்னே போய் உன் கோணலான வழிகளை செவ்வைப்படுத்துகிற தேவனா இருக்கு. முன்னே போய் கோணலான வழிகளை செவ்வைப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். உன்னை பேர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நான் என்று நீ அறியும்படிக்கு வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாய்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கும் பொக்கிஷத்தையும் ஒளிப்படத்தில் இருக்கும் புதையலையும் உனக்கு கொடுப்பேன். என் தாசனாகிய யாக்கோபு நிமித்தம் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேல் நிமித்தம் உன்னை பேர் சொல்லி அழைத்து நீ என் நாமம் அறியாது இருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன். ஆமென். பிரியமானவர்களே, தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். சகலத்தையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர் செய்ய நினைத்து ஒரு காலம் ஒருபோதும் தடைபடாது.
யோபு சொல்லுகிறார், யோபு 13:15, என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன், ஆனாலும் என் வழிகளை அவருக்கு முன்பாக ரூபகாரம் செய்வேன். அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்க எந்த போராட்டத்தில் போய்கொண்டு எனக்கு தெரியாது. எனக்கும் போராட்டம் உண்டு, எனக்கும் நெருக்கம் உண்டு. எவ்வளோ ஆசீர்வாதம் நானும் பார்த்திருக்கிறேன், எவ்வளோ வழி நடத்தல் நினைக்கிறதுக்கு வேண்டிக் கொள்றதுக்குமா கர்த்தர் அதிக அதிகமாக என் வாழ்க்கையில் கிரியை செய்தார். இது நான் சூழ்நிலை நெருக்கம் வரும்போது நமக்குள் நாவில் சந்தேக வார்த்தைகள் வருகிறது. நெருக்கத்தினால் தான் வருகிறது, பாடுகளால் தான் வருகிறது. இது நடக்குமோ, இது நடக்காதோ, இப்படி நடந்தா என்ன ஆகும், இப்படி நடந்தா என்ன ஆகும், இது என்ன செய்வது, இது எப்படி செய்வது, சிந்தனை தவறாக போய்கொண்டே இருக்கும். பிரியமானவர்களே, கர்த்தரை என்றுமே குறுகி போவார். உங்க வாழ்க்கையில் நிச்சயமாக குறுகி போகாது. நினைக்கவே நினைக்காதீங்க இது நடக்குமோ நடக்கா, நிச்சயமா நடக்கும். வியாதி குணமாகும், ரட்சிக்கப்படாத கணவன் மனைவி ரட்சிக்கப்படுவார்கள், பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும், பண பிரச்சனை கடன் தொல்லை நீங்கும், இயேசுவின் நாமத்தினால் நீங்கும், பலவீனங்கள் மாறும், சுகவீனங்கள் மாறும். என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, கர்த்தரால் நிச்சயமாகவே கூடும். கர்த்தருடைய கை நிச்சயமாகவே குறுகி போகவில்லை. அந்த நம்பிக்கையோடு, அந்த விசுவாச சந்தேகின் வார்த்தை இல்லாதபடிக்கு மரணம் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். நீதிமொழி 18:21 இருதய பலகையில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். எப்பப்போ உங்களுக்கு பிரச்சனை நினைத்து பாருங்கள். இந்த வசனத்தை நீங்கள் உச்சரித்து பாருங்கள். அந்த சந்தேகமே உங்க வாழ்க்கையில் வராது பிரியமானவர்களே. உங்க நாவின் வார்த்தைகள் எப்பவும் ஜீவனுக்குள்ள வார்த்தைகளா இருக்கும், பரலோக ராஜ்யத்தின் வார்த்தைகளா இருக்கும், பரிசுத்த வாழ்க்கையின் வாழ்க்கை அதோடைய வார்த்தைகளா இருக்கும். ஜீவனுக்கு ஏதுவாகவே இருக்கும், மரணத்துக்கு ஏதுவா இருக்கவே இருக்காது. அதனால் ஒப்பு கொடுங்க என்று இந்த வார்த்தையை கேட்டு ஒவ்வொரு அன்பான சகோதர சகோதரி ஒப்பு கொடுங்கள், சந்தேகப்படாதீர்கள். கர்த்தருடைய கை குறுகி போகவே போகாது. கர்த்தர் உங்களையும் உங்க பிள்ளைகளையும் அளவில்லாம ஆசீர்வதிப்பாராக. ஆமென். சர்வ வல்லமையுள்ள தேவனே, இதோ ஆண்டவரே, என்னோடு சேர்ந்து ஜெபிக்கும் ஒவ்வொரு அன்பான சகோதர சகோதரி குடும்பங்கள் பிள்ளைகள் அனைவரையும் ஆண்டவரே உம்முடைய பொற்பாதத்தில் இன்று நான் சமர்ப்பிக்கிறேன் ஆண்டவரே. ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ நெருக்கம் ஆண்டவரே, சந்தேகின் வார்த்தைகள் ஆண்டவர், எதுவா இருந்தாலும் ஆண்டவரே, கர்த்தருடைய கை என்றுமே குறுகி போனதில்லை ஆண்டவரே. இவர்களுக்காக உம்முடைய கை என்றுமே குறுகி போகாத ஆண்டவரே. எங்களுக்காக ஆண்டவரே கை எப்போதும் ஆண்டவரே, அந்த வல்லமுள்ள கை ஆண்டவரே, பராக்கிரமுள்ள கை ஆண்டவரே என்றுமே குறுகி போனதில்லை ஆண்டவரே. நேற்றும் அது குறுகி போவதில்லை, இன்றும் குறுகி போவதில்லை, நாளையும் அது குறுகி போவதில்லை ஆண்டவரே.
எல்லாம் வார்த்தையின்படி நடக்கும் ஆண்டவரே. நீ செய்ய நினைத்து நிச்சயமாக நடந்தே தீரும். இவர்களுக்கு நீ செய்ய நினைத்து நிச்சயமாக நடந்தே தீரும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் நடக்கட்டும் ஆண்டவரே. வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் குணமாகட்டும் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகள் ஆண்டு பண பிரச்சனை எல்லாம் இயேசுவின் நாமத்தில் நீங்க கடவுது. பிரிந்த குடும்பங்கள் இயேசுவின் நாமத்தினால் ஒன்று சேர்வதாக ராஜா. ஒவ்வொரு தொடும் ஆண்டவரே. உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரை இயேசுவின் நாமத்தில் தொடுவீராக ராஜா. இந்த பிள்ளைகளுக்கு எதிராக உருவாயிருக்கும் எல்லா இருளான சூழ்நிலையிலும் அந்தகார கிரியிலும் சாத்தானுடைய சூழ்ச்சிகள், தந்திரங்கள், செயல்கள் ஆண்டவரே, வன்கண்கள், பொறாமைகள், எரிச்சல் ஆவி ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் ஜெபிக்கும் ஜெபங்களை தடை செய்து கொண்டு இருக்கும் வான மண்டலுக்கும் பொல்லாத சேனைகள் ஆண்டவரே, அனைத்தையும் நாங்கள் ஒருமித்து நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தை கொண்டு கட்டுகிறோம், கடிந்து கொள்ளுகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே, அப்பாலே போ சாத்தானே, இவர்களை தொட உமக்கு அனுமதி இல்லை இயேசுவின் நாமத்தினால். அப்படி செய்ததுக்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு தொடும் ஆண்டவரே, பெரிய அற்புதம் அடையாளம் ஆண்டவரே, நீ செய்ய போகிற கிருபைக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பான சகோதர சகோதரி, கர்த்தருடைய கை என்றுமே குறுகி போனது கிடையாது. இது நடக்குமோ நடவாதோ என்று என்றுமே நீங்க நாவின் வார்த்தையினால நினைக்காதீங்க, பழையவைகளை நினைக்காதீங்க, அழிந்து போற காரியத்தை நினைக்காதீங்க. இவங்க எப்படி இருக்காங்களே, பணக்காரனா இருக்காங்களே, இவ்வளோ சந்தோஷமா இதுவா இருக்காங்களே, ஆசீர்வாதம் இருக்காங்களே, நம்ம இப்படி வேதனையோ இருக்குமே, துக்கத்தோடு இருக்குமே, கவலையோ கூட இருக்குமே, நினைக்கவே நினைக்காதீர்கள். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், நிச்சயமாய் மாறும். கர்த்தருடைய கை என்றுமே குறுகி போகாது. கலங்காதிருப்போமாக. ஆமென்.